வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இந்த அவரைக்காயை வச்சு நாங்கள் அருமையான பிரட்டல் கறி தான் வைக்க போகிறோம் இன்றைக்கு. இந்த அவரைக்காயை பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. இதை பாருங்கள், இந்த அவரைக்காய் எப்படி இருக்குதுண்டு. இந்த அவரைக்காயை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு கறி வைக்க போகிறோம். அந்த காணொலியை தான் இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ இந்த அவரைக்காயை கழுவி எடுக்க போகிறோம். கழுவி எடுப்போம். கழுவிட்டு தான் வெட்டி எடுக்க போகிறேன். அவரையில் கணக்க இனம் இருக்குது, பல இனம் இருக்குது. சிறகு அவரை இருக்குது, அப்படி இந்த வேறு வேறு இனங்கள் இருக்குது. சின்ன இதை விட சின்ன காய் இருக்குது. இதுக்கும் ஒரு இனம் தான் அவரை. அவரை வந்து நாங்கள் சும்மா இந்த வேலி வழியாக அப்படி நட்டு விட்டால் வந்துடும். மருந்தடித்து பராமரிக்கணுன்றது தேவை இல்லை. இந்த மாதிரி காலத்திலையெல்லாம் தன்பாட்டில் வேலி வலிக்க மரம் வழியாக வளர்ந்து காய்க்கும். நல்லா சின்ன சின்னனாக வெட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் பிரட்டல் கறி தானே வைக்க போகிறோம். நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுக்க போகிறோம். அப்போ தான் நல்லா அவிஞ்சு நல்லா பிரட்டல் கறியாக வரும். ம் இது எவ்வளவு சின்னனாக வெட்டுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது அவரைக்காயில் பொரியல் அதுகளும் செய்யலாம். நாங்கள் இப்போ பிரட்டல்லாம் வைக்க போகிறோம். பொரியல் குழம்பு அப்படி வைக்கலாம். உண்மையிலே அவரைக்காய் நல்ல உடம்புக்கு நிறைய நல்லதைத்தான் செய்யும் இந்த அவரைக்காய். நாங்கள் இப்போ அவரைக்காயெல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துட்டோம். அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்குது. சட்டி அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி சூடாகட்டும். நான் இதுக்குள்ளே சேர்த்து கொள்றதுக்காக சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கிறேன். அதோட கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். வாசனைக்காக பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாம் எடுத்திருக்கிறேன். சட்டி சூடாயிட்டு நான் வதக்குறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. முதல்ல நான் பெருஞ்சீரகத்தை இதையும் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கொள்கிறேன். இது கொஞ்சம் வதங்கி வரத்தான் மிச்சத்தை சேர்க்க போகிறேன்.
கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். எனக்கு வெங்காயம் பச்சை மிளகாயும் ஓரளவு வதங்கி வந்துட்டு அதோடு எடுத்து வச்சிருக்கிற பெருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு, கருவேப்பிலையெல்லாம் நான் சேர்த்து கொள்கிறேன். நல்லா பொரிஞ்சு கடுகு எல்லாம் வெடித்தா தான் நல்லா வாசமாக இருக்குது. எங்களுக்கு நல்ல வடிவாக எல்லாம் வதங்கி வந்துட்டு நல்ல வாசமாக இருக்குது. நான் அதோடு வெட்டி வச்சிருக்கிற அவரைக்காயை சேர்த்து கொள்கிறேன். நல்ல வடிவாக இதை ஒருக்கா கிண்டி விட்டு மூடி கொஞ்சம் அவிய விடுவோம். எண்ணெயில் புரிஞ்சு வரட்டும். எல்லாத்துலேயும் பிறழக்கூடிய மாதிரி கிண்டி விடுவோம். நல்ல வடிவாக மூடி விட போகிறோம். திறந்து பார்ப்போம். எங்களுக்கு நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் பொரிக்க விட்ட எண்ணெயில் இந்த அவரைக்காயும் பொரிஞ்சு வந்துட்டுது. நான் இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். தேவையான அளவு தூளும் சேர்த்து கொள்கிறேன். பிரட்டி விட்டுட்டு பால் விட போகிறேன். இது கொஞ்சம் நல்லா அவிஞ்சு பிரட்டலாக வந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் கூட தான் பால் விடுறேன். இப்படியே நான் மூடி விட போகிறேன். நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். எங்களுக்கு நல்லா கொதிச்சு அவியுது. நாங்கள் இதை வத்தி பிரட்டலாக வர தான் விட போகிறோம். நான் இதோட பழப்புளி சேர்க்க போகிறேன். கறி நல்லா அவிஞ்சு கொண்டிருக்க பழப்புளியும் சேர்த்தா புளியும் சேர்ந்து அவியக்க எங்களுக்கு நல்ல ஒரு சுவை ஒன்று வரும். நான் புளி சேர்க்கிறேன்.
நல்ல வடிவாக கிண்டி விட்டு நாங்கள் நல்ல வடிவாக மூடி விடுவோம். நல்ல வத்தி பிரட்டும் பிரட்டலை. நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். எங்களுக்கு நல்ல வடிவாக பிரட்டலாக வந்து இன்னும் அப்புறம் வந்து மேலே நிற்கிது. நல்ல பிரட்டல் கறியாக வந்துட்டுது. ஒரு சொட்டு குழம்பும் இல்லை, பிரட்டலாக வந்துட்டு. எங்களுக்கு கறி ரெடி ஆகிட்டுது. நாங்களே நீராக்க போகிறோம். இறக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவரைக்காய் கறி நல்ல வடிவாக வச்சு எடுத்துட்டோம். நல்ல பிரட்டல் கறி தானே நல்ல வடிவாக வந்திருக்கு. இதை நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதோட நாங்கள் இன்றைக்கு மிளகா பொரியலும் முருங்கையில் வரையும் சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். அவரைக்காய் கறியின் டேஸ்ட் சும்மா அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கணும் போகிற அளவுக்கு சாப்பிடுவோம் நல்ல வடிவாக. இப்போ விரத காலம் தானே, அப்போ மரக்கறி மட்டும்தான் இப்போ சாப்பிட்றது. இந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த மாதிரி இருக்குது. உள்ள வார்த்தை இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ நாங்களே இதோட இந்த காணொலியை முடிப்போம். அப்போ இந்த அவரைக்காய் கிடச்சிச்சுன்னா நீங்களும் கட்டாயம் மிஸ் பண்ணாமல் எடுத்து தான் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். இல்லை பிரட்டல் கறி மட்டும் வைக்கிறதில்ல, இந்த அவரைக்காயை பொரிச்சும் சாப்பிடலாம். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.